மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசன்டான பீஸ்ஃபுல்லான ஈவினிங் டைமை மேலும் அழகாக்குற மாதிரி நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடலையும் உள்ளத்தையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலையை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சில வந்து ஸ்ட்ரெச்சஸ்ல வந்து பார்க்க போறோம். அது எதுக்காகனா நம்மளோட முழு உடல்ல வந்து எப்படி டோன் பண்றது, எப்படி அழகா வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து நம்ம ரெண்டு பயிற்சி இந்த பகுதியில. பயிற்சி ஒன்று, கால்கள் வந்து தண்டாசனால உட்காந்து முதுகு தண்டு நல்லா நேரா வச்சுட்டு ஒரு நல்ல ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுலாம். இந்த பயிற்சியில டேபிள் டாப் போஸ்ன்னு சொல்லக்கூடியது அந்த போஸ்ல இருந்து அப்படியே வந்து தண்டாசனாக்கு வந்து போக போறோம். இது அப்படியே வந்து சீக்வன்ஸ் ரெண்டு ஆசனா வந்து சேர்ந்தாப்புல வந்து செஞ்சுட்டே இருக்க போறோம். அப்படியே டைனமிக்கா வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருப்போம். இதுல வந்து என்ன பண்றோம்னா இந்த கைகள் வந்து நம்ம இப்படி கீழ் நோக்கி வைக்கும் போது நம்ம விரல்கள் வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்துக்கணும். இல்லை நம்ம இப்படி வைக்கும் போது பண்ண வச்சோம்னா அடுத்தது பண்ணும் போது இந்த இடத்துல வந்து ரொம்ப இழிவுத்தன்மை ஏற்படும். அப்போ வலிக்கிறதுனால வந்து பண்றது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால கை விரல்கள் கீழ் நோக்கி இப்படி வச்சுட்டு கால்கள் வந்து இந்த இடத்துல வந்து இங்கிருந்தே இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி மேலே தூக்க போறோம். நல்லா கால்கள் இடுப்பு நல்லா மேலே தூக்கிட்டு தலை கீழே தொங்க விடுற மாதிரி வச்சுட்டு மறுபடியும் இதுல இருந்து நம்மளோட உடலை வந்து இப்படி பின்னோக்கி வந்து இப்படி போகணும். அப்போ அந்த பொசிஷன் கை பொசிஷன் மாறாம அப்படியே வச்சிடணும். இது வந்து ஒன்று, table top pose to Dandasana. மறுபடியும் வந்து அப்படியே செய்யலாம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சொன்ன மாதிரி இந்த கை பொசிஷனும் இந்த கால் பொசிஷனும் மாறவே கூடாது. உடல் மட்டும் மேல் நோக்கி போயிட்டு அப்படியே அடுத்தது வரும்போது தண்டாசனம் வரும்போது பின் நோக்கி வந்தோம்னா இந்த கால் பொசிஷன் வந்து மாறாம இருக்கும். நல்லா ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம்.
அடுத்தது வந்து பயிற்சி இரண்டு வந்து போயிடலாம். பர்வதாசனா போய் பர்வதாசனம் சொல்லலாம், அதோமுக ஸ்வானாசனா, அப்படி இல்லைன்னா வந்து மவுண்டைன் போஸ்ங்கிற மாதிரி சொல்லலாம். பர்வதாசனால இருந்து புஜங்காசனா வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வஜ்ராசனால உட்காந்துட்டு கை நல்லா முன்னாடி எடுத்து வச்சுட்டு அப்படியே பர்வதாசனா. பர்வதாசனா வரும்போது நம்மளோட ஹீல் வந்து கீழே இருக்கணும். நல்லா நம்மளோட முதுகு தண்டை கீழே இறக்கி இந்த அளவுக்கு வரணும். வந்துட்டு அப்படியே புஜங்காசனா, மறுபடியும் பர்வதாசனா, புஜங்காசனா. புஜங்காசனா பண்ணும்போது டோ வந்து ஃபிளாட்டனா வச்சிடணும். மறுபடியும் பர்வதாசனா, புஜங்காசனா. மூன்று, நான்கு, ஐந்து. தளர்த்திக்கலாம். இந்த ஆசனங்கள் பண்ணும் போதே வந்து நல்லா ஸ்ட்ரெச்சோட வந்து சேர்த்து பண்ணணும். அந்த ஸ்பைன் வந்து நல்லா அப்படி கீழே இருக்கணும். அதே மாதிரி புஜங்காசனம் பண்ணும் போதுமே வந்து தோள்பட்டை வந்து இப்படி சுருக்காம நல்ல மார்பகுதி விரிச்சு தோள்பட்டை நல்லா விரிச்சு பண்ணும் போது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்பைன் ஃபிளெக்சிபிலிட்டியும் கிடைச்சிரும். அதே மாதிரி நம்மளோட பாடி வந்து நல்லாவே டோன் ஆகும். இந்த பயிற்சிகளை முடிஞ்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லாங்குவேஜ். உலகம் ஃபுல்லாவே இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் ஈஸியாக லைஃப்பை ரன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது நமக்கு எப்படியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு காலங்கள்ல கொடுத்துட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ ஒரு காலங்கள் அப்படின்னு வரும்போது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற அந்த மூணு விஷயத்தையுமே நமக்கு என்ன பண்றாங்க, ஹைலி ஸ்பெசிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மூணு விஷயங்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸையுமே கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு வித்தியாசமான அர்த்தங்கள் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. அதுவுமே காலங்களுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்குது இல்லையா? ஸோ இதுல நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம பாசிட்டிவ், அதாவது அஃபர்மேஷன்ஸ், அந்த அஃபர்மேஷன்ஸ் வந்து பாசிட்டிவ்ல எப்படி கொண்டு போகலாம், நெகட்டிவ்ல எப்படி கொண்டு போகலாம், இல்லை இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி கொண்டு போகலாங்கிறது தான் இருக்கு அஃபர்மேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. இந்த அஃபர்மேட்டிவ்ஸை நான் எந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறது தான். ஸோ இதுல நீங்க ஹைலி, மேம் எனக்கு ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன், அது எனக்கு கரெக்டா எனக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்கறது யாரா இருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய வேர்ப் ஃபார்ம், ஆக்ஷன் அப்படிங்கிறது தான். அந்த வேர்ப், அந்த ஆக்ஷனுங்கிறது நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்றது தான். அதை வி ஒன்ல எடுக்கிறீங்களா, வி டூல எடுக்கிறீங்களா, இல்ல வி த்ரீல எடுக்கிறீங்களான்றது ரொம்ப முக்கியமா இருக்கு.
இல்லை சிலர் கண்டினியூஸ்ல கூட எடுப்பாங்க. ஸோ அதுதான். ஸோ அதுக்கு சிலர்ன்றது இல்லை, பொதுவாகவே நீங்க கண்டினியூஸ் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை பேசுறீங்கன்னா அங்க நீங்க கண்டினியூஸ் ஃபார்ம் எடுத்து தான் ஆகணும். We one plus ING எடுத்து தான் ஆகணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் என்ன, என்ன ரூல், அந்த ரூல்ல நம்ம எப்படி சென்டென்சஸை பயன்படுத்தி நம்ம எழுத போறோம்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்க போற டென்ஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ், அது கொஸ்டின் மார்க். இப்போ பார்க்கறது verb form V one, V two, V three. So present, past and past participle அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு வேர்ப், ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறத எப்படி அந்த ஃபர்ஸ்ட் வேர்ப் எது எடுக்கிறேன், ரைட் எடுக்கிறேன். ரைட் அப்படிங்கும் போது எழுது. இதே வேர்ப் டூல ரோட் எழுதினார். இதே வி த்ரீல ரிட்டன் எழுதப்பட்டது. ஸோ அப்போ எழுது, எழுதினார், எழுதப்பட்டது. ரைட், ரோட், ரிட்டன் அப்படிங்கிறது தான் வேர்ப் ஃபார்ம்ல வந்துடும். இப்போ subject I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சப்ஜெக்டோட ரோல்ல இருக்காங்க. இப்போ ரூல் எழுத போறோம். யாருடைய rule? Future perfect added with interrogative ஃபார்மோட rule எழுத போகிறோம். ரூல் எப்படி வரும்னா will or shall plus subject வரும். அதுக்கப்புறம் and followed by perfectனால have, followed by என்ன பண்ணுறோம் V three. V three indicates past participle, ends with question mark. இதுதான் வந்து என்னது ரூல். இதே வந்து எக்ஸாம்பிள் வில்க்கு அப்புறம் சப்ஜெக்ட், நீங்க எடுக்கிற சப்ஜெக்ட் எப்படிங்கிறது தான். So will she have V three வரும்போது written. So will she have written a letter? So will she have written a letter அப்படின்னு எழுதியிருக்கேன். நீங்க will she have written அதோட கூட ஸ்டாப் பண்ணலாம். So will she have written அவ எழுதினா எழுதியிருப்பாளா? ஸோ இதுவே லெட்டர் வரும்போது அந்த லெட்டரை மீன் பண்ணி வரும். அப்ப அவள் லெட்டர்னா கடிதம் எழுதி இருப்பாளா? ஸோ அவள் கடிதம் எழுதியிருப்பாளானா will she have written a letterங்கிறது தான். இதை பாசிட்டிவ்ல நீங்க எழுதுறீங்கன்னா she will have written a letter. இதே நெகட்டிவ்ல வரும்போது she will not have written a letter. So அப்போ ஒரு பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், ஒரு கேள்வி முறைகளை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பதில்கள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் பதில்கள் நிறைய நம்ம ப்ரிப்பேர்டாக வச்சுக்கிட்டோம் போது கேள்விகள் எப்படி ஃபயர் ஆனாலும் என்ன பண்ணலாம், we can answer that. Okay, so அதுதான். அப்படி இருக்க அடிப்படையில் நம்ம என்ன பண்ணிட்டோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பேஸ் பண்ணி நிறைய சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ஆன்சர்ஸ் எல்லாம் ரெடியாக. இப்போ நம்ம இப்போ எழுத காரணமும் என்ன, நம்ம ஆல்ரெடி வந்து இது பேஸ் பண்ணி நிறைய டிஸ்கஷன்ஸ் பார்த்துட்டோங்கிறதுனால so we can easily write like positive and negative sentences, கரெக்டுங்களா? இதே உங்களுக்கு இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது லைக் இப்போதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு ஏற்ற நான் பதில் எழுதுறேன், அப்படிதான் இல்லையா? ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ்லையுமே அவள் எழுதியிருப்பாளா அப்படிங்கிறது வந்து அந்த எழுதியிருப்பாளா அப்படிங்கிறது தான் செயலே இல்லையா? அவளுங்கிறது okay, there is a person could be stand or to be work. ஆனா அவங்க என்ன வேலை செய்யறாங்க, அந்த ரைட் ரைட் ரோட் ரிட்டன் எழுதினாங்களா எழுதியிருப்பாங்களா அப்படிங்கிறதான், இல்லை எழுதவில்லையா அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆக்ஷன் which is entire சென்டென்ஸையும் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுக்குது இல்லையா? ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நம்ம இங்கே சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களுமே இதை ஹோம்ஒர்க்காக எடுத்துட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னதான் நம்மளுக்கு ஆயிரம் விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே இன்னும் மேல மேல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒரு டிராப் ஆஃப் சீ வாட்டர்னு எடுத்தோம்னா அதுல அஞ்சு லட்சம் வைரஸ் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது எதுவுமே நமக்கு ஹார்ம்ஃபுல் கிடையாது. இப்படிலாம் இருக்கும்போது கூட அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியால இருந்து நிறைய நியூட்ரிஷன்ஸை எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஆல்கை பிளான்ஸுக்கெல்லாம் கொடுக்கறதுனால தான் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்குது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன் அப்படின்ட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஆல்கை பிளான்ட்ஸ் மட்டுமே தான் நமக்கு மரங்களோட அதிகமான ஆக்சிஜன்ஸை கொடுக்குது. அதனால அதுங்களுக்கு தேவையான உணவு சரியா போனாதான் நமக்கு தேவையானது கிடைக்கும். இன்கேஸ் அதில் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பீஷியஸுமே அழிஞ்சிரும் அப்படின்றதான் உண்மை. தண்ணியில நீங்க ரொம்ப நேரம் கையை வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க கை என்ன ஆகும்? ஒரு மாதிரி ஸ்ட்ரிங் கை சுருங்கி போன மாதிரி ஆகும் இல்லையா? அதுக்கு பேரு ப்ருனி ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வாட்டர் எமர்ஷன் விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எப்படி நடக்குதுன்னு கேட்டா, நம்மளுடைய பிளட் வெசல்ஸ்லாம் தனியா இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும். நம்மளுடைய ஸ்கின் எல்லாம் ரொம்ப டீப்பா அதுக்குள்ள போக ஆரம்பிச்சிரும். இதனால எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு அப்புறமா தண்ணிலேருந்து நம்ம வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய ஸ்கின் நார்மல் ஆயிரும். நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் எல்லாம் நம்மளே பார்த்துருப்போம். ஆனாலும் இது எதுக்காக முதல்ல நடக்குது அப்படின்னு கேட்டா, இது ஒரு வகையான தற்காப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தண்ணிக்குள்ள நம்மளுடைய நார்மல் ஃபிங்கர்ஸ் இருக்கும்போது தண்ணிக்குள்ள ஏதாவது பிடிச்சோம்னா கிரிப்பே கிடைக்காது. ஆனால் டிஃபால்ட்டா நம்மளுடைய ஃபிங்கர்ஸ்க்கு கிரிப்பு வேணும் அப்படின்றதுக்காகவே நம்மளுடைய பாடியே ஒரு டிஃபென்ஸாக ஒர்க் ஆகி ஒரு கிரிப்பை கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ராசஸே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒன்றும் நம்ம மனிதர்களுக்கு இப்போ வந்தது கிடையாது. நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் வாழ்ந்தாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாமே கிடைக்கணும், எல்லாத்தையுமே அவங்க பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே டிஃபால்ட்டாகவே நேச்சராக நம்ம பாடி கிரியேட் பண்ணது தான் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த விரிங்கிள்ஸ் எல்லாம். உலகத்தில் மொத்தம் ஏழாயிரம் லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி நம்ம தமிழ் பேசுகிறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுகிறாங்க இல்லையா, அப்படி பார்த்தோம்னா ஏழாயிரம் லாங்குவேஜ், ரொம்ப அக்யூரேட்டாக சொல்லணும்னா ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது லாங்குவேஜஸ் இருக்குது. இதில் நாற்பது சதவீதம் லாங்குவேஜால் மட்டுமே பேச மட்டும்தான் முடியும், அதுக்கு எழுத்து வாக்கியத்தில் எழுத தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் பேச்சு புழக்கத்தில் மட்டுமே இருக்கக்கூடிய வார்த்தைகள்னு வச்சுக்கோங்க. இது மட்டும்தான் அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அது தாண்டி அவங்களால எழுதணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா அதுக்கான லெட்டர்ஸ், டிராயிங்ஸ் எதுவுமே கிடைக்கல. இருந்தவங்களும் அதை கிடச்சி எழுதுனவங்களும் இப்போ கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த நாற்பது சதவீதத்தில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அதுலேயுமே அவங்க வெறும் ஆயிரம் பேர் இருப்பாங்க ஒரு லாங்குவேஜுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப துல்லியமாக பிக் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்டாக எல்லா லாங்குவேஜிலுமே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் அம்மா அப்பா இப்படிலாம் சொன்னாலும் அந்தந்த லாங்குவேஜஸில் அவங்க அவங்களுடைய பாஷைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருப்பாங்க. ஆனால் எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரே மாதிரி உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா அது என்னன்னா ஹா அப்படின்ற வார்த்தை தான். இப்போ யாராச்சும் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்கிறாங்கன்னா நம்ம ஒன்று ஆ புரியலையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹெச்யூஹெச் ஹா அப்படின்ற வார்த்தை மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜ்லையுமே எக்ஸிஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெல்லிங்கும் ஒவ்வொன்றுக்கும் லாங்குவேஜ் மாறினாலும் சவுண்டு ப்ரொடக்ஷனும் அதே மாதிரி அதோடைய உணர்ச்சியும் ஒன்றா இருக்குது. இது மட்டும்தான் ஒரே வார்த்தை எல்லா லாங்குவேஜ்லையுமே ஒரே உணர்ச்சியோட ஒரே ப்ரொனன்சியேஷனோட ப்ரொடியூஸ் பண்ணுறது. ஓவர் வெயிட்டடாக இருக்கிறவங்களுடைய பிரெயின் நாலு பர்சன்ட் கம்மியாக இருக்கும். யாரோட?
நார்மலாக இருக்கக்கூடிய பீப்புளோட அவங்கள கம்பேர் பண்ணோம்னா அவங்களுடைய பிரெயின் கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் அவங்களுடைய செயல்பாடு எல்லாமே ரொம்ப லேசியாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினச்சாலும் ப்ரொகாஸ்டினேட் பண்ணணும்னு நினைப்பாங்க, அதாவது தள்ளி போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுதான் ஓவர் வெயிட்டடாக இருக்கிறவங்களுக்கும் நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸாக பார்க்கப்படுது. பென்சிலில் குத்துறதும் டேட்டு குத்துறதும் ஒன்றுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நார்மலாக நம்ம பென்சிலை கையில் எழுதி பார்ப்போம், அது எழுதாது. ஈவன் கொஞ்சம் கிராஃபைட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பென்சில்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா அதை கையில் எழுத முடியும், அழிச்சா போயிடும். ஆனால் சின்ன வயசுல பென்சில் எத்தனை பேர் குத்து வாங்கியிருப்பீங்க, அது இப்போவும் இருக்கான்னு எடுத்து பாருங்க, இப்பவும் இருக்கும். அது ஒரு வேளை டீப்பாக பெனட்ரேட் ஆயிருந்துச்சுன்னா. ஏன்னா டேட்டு எந்த இடத்துல குத்துறாங்களோ, எந்த லேயர் ஆஃப் ஸ்கின்ல டேட்டு குத்துறாங்களோ அதே லேயர் ஆஃப் ஸ்கின்ல இன்கேஸ் பென்சிலோடைய டிப் ஏதாவது பட்டிருந்துச்சு அப்படின்னா அது டேட்டு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, பர்மனெண்ட்டாக அங்கேயே தான் இருக்கும். அதை நீங்கள் எப்படி டேட்டு ரிமூவ் பண்ணுவீங்களோ அப்படி ரிமூவ் பண்ணால் மட்டுமே தான் ரிமூவ் ஆகுமே தவிர்த்து நார்மலாக உங்களால் என்ன பண்ணாலும் ரிமூவ் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.